Hi friends, RD Kubera Sai சேனலுக்கு உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் பாபாவோடைய அருளாலும் யூனிவர்ஸோட அருளாலும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் செல்வ செழிப்போட வாழ்வீங்கன்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும், உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லணும்னா நீங்கள் இந்த மெயில் ஐடியில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சாய் சச்சரிதம் அத்தியாயம் 41 பார்ட் 1 தான் பார்க்க போகிறோம். போன அத்தியாயத்தோட தொடர்ச்சி இந்த அத்தியாயத்தையும் பார்க்க போகிறோம். ஹேமந்த் பந்துக்கு பாபாவுடைய படம் எப்படி வந்து கையில் வந்து சேர்ந்துச்சு, எப்படி அவர் கையில் வாங்கினாருன்ற கதையை இந்த இதில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். Thank you.
Sachinanda Sadhguru Sainath Maharaj Ki Jai. Om Sairam. போன அத்தியாயத்தோட தொடர்ச்சி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஹேமந்த் பந்த் கையில் அந்த ஃபோட்டோ கிடைச்சதை பற்றி ஹேமந்த் பந்துக்கிட்டே அந்த பர்சனே சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது மாதிரி நான் என் மச்சான் வீட்டுக்கு போகும்போது பாம்பேயில் வந்து பாபாவுடைய ஃபோட்டோவை வந்து அவங்க பார்த்து வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை கண்ணாடி போட்டு அவர் வீட்டில் எடுத்துன்னு வந்து வச்சுருக்காரு. ஹலி முகமது ஹலி அப்படின்றவர். உடனே அவர் வீட்டில் கண்ணாடி ஃப்ரேம் போட்டுலாம் வச்சுட்டோன்னா, அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஞானிகள், உயிரோட வாழும் ஞானிகளோட எல்லாரோட ஃபோட்டோவும் அங்கே வச்சுருக்காரு. அதுலேயே பாபாவோட ஃபோட்டோவும் எடுத்து வந்து வச்சுட்டார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னாக்கா, அது வந்து ஒரு 9 வருஷமாக அவர் மேலே ஒரு பற்று, ஒரு பாசம் இருந்து அவர் வழிபட்டுட்டு இருந்தார். வழிபட்டுட்டு இருக்கும்போது அவருக்கு பார்த்தீங்கன்னா ஹேமந்த் பந்த் கொடுக்கறதுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் அவருக்கு காலில் ஒரு வீக்கம் வருது. அதனால ஒரு அறுவை சிகிச்சைக்காக அவர் மச்சான் வீட்டில் போயிட்டு தங்குறாரு பாம்பேயில். தங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ நினைக்கிறாரு, ஐயோ என்னடா 3 மாசமா அவன் வீடு பூட்டி போட்டு கிடக்குது, எல்லா சாமியும் எல்லாம் அங்கேயே இருக்கு, என்னடா பண்ணுறது அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் மச்சான்கிட்ட ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு பாபாவோட ஃபோட்டோவை கொடுத்துருந்தாரு. அந்த ஃபோட்டோ வச்சு அவர் லேமினேஷன் போட்டு வச்சிருந்தாரு. ஆனால் இப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா வறுமை, ரொம்ப வறுமை அதிகமாகிடுச்சு. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து அவருடைய குருநாதர்கிட்ட போறார். குருநாதர்கிட்ட இதை காட்டலாம் பாபாவை பற்றி அப்படின்னு போறார். அப்போ அவர் என்ன பண்றாரு, அடித்து வெளியே துரத்திடுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட குருநாதருக்கு உருவமே இருக்காத வழிபாடு தான் அவருக்கு இஷ்டம். அவருக்கு அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை. அதனால அப்படின்னு தேடிட்டான். அப்போ வந்து அவரோட மச்சானுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பணமும் இல்லை, குருவோடைய அருளும் இல்லாமல், எந்த ஒரு விஷயம் இல்லாமல் அவர் இப்போ இருக்கும் போது என்ன பண்ணிட்டாருன்னா, எல்லா ஃபோட்டோவையும் எடுத்துகிட்டு போய் கடையில் போட, அதாவது போட்டில் எடுத்துகிட்டு போய் மீனவர்கள் மூலியமாக எடுத்துகிட்டு போய் போட போயிட்டார். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் தண்ணியில் போய் போட ஆரம்பிச்சிட்டாரு. அப்பயாவது வாழ்க்கை மாறுமேன்னு சொல்லிட்டு அதில் பாபாவுடைய ஃபோட்டோவையும் எடுத்துகிட்டு போய் போட்டுட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அப்புறமேட்டா இவர் இருக்கார்ல, நம்ம ஹேமந்த் பந்துக்கு கொடுத்தாருல ஃபோட்டோ, ஹாலி முகமது ஹாலி, அவர் பார்க்குறாரு பாபா ஃபோட்டோ மட்டும் போல, கடல்ல போல, திருப்பி இருக்குது. உடனே அவருக்கு தோணுது, என்னடா இது பாபா ஃபோட்டோ மட்டும் போல, அப்போ ஏதோ ஒரு இதுல விஷயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்ப ஆனா என்ன பண்றாரு, அந்த மச்சான் வரதுக்குள்ள மேல எடுத்து அலமாரி மேல வச்சிடுறாரு. ஏன்னா திருப்பி இந்த போட்டோ எடுத்து போட்டு போயிட போறான்ட்டு. கஷ்டத்துல ஏதோ போட்டாரு, வாழ்க்கை மாறும். ஆனா பாபா போட்டோ மட்டும் மறுபடியும் போல பாரு. அவருடைய லீலையை பாபா ஆரம்பிச்சுட்டாரு. உடனே அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, மறைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டா யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், யாருக்கிட்ட இந்த போட்டோ இருந்தா நல்லபடியா இருக்கும்னா. அப்பதான் யோசனை வருது, பாபாவே சொன்ன மாதிரி அவருக்கு ஹலிமத் முகமதுக்கு தோணுது, ஹேமந்த் பந்து கிட்ட கொடுன்னு சொல்லிட்டு. அப்ப ஹேமந்த் பந்து கிட்ட அந்த போட்டோவை இப்படிதான் வந்ததுன்றத அவரு விவாரிச்சிட்டு இருக்காரு. இந்த கதையை சொல்லிட்டு இருக்கும்போது ஹேமந்த் பந்துக்கு அப்படி ஒரு சந்தோஷம், பாபா எப்படி நம்ம மூலியமா அவர் மூலியமா இயக்கிக்காரு பாரு. அதே மாதிரிதான் பாபா நம்மளுக்கு ஒரு விஷயம் வேணும்னா யாரையாவது ஒரு ஆளை இயக்கி நம்மளுக்காக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி இந்த பகுதியை முடிக்கிறேன். இந்த அத்தியாயத்தை அடுத்த அத்தியாயத்தை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். எல்லாருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.